பதினைந்து பேர் கொல்லப்பட்ட Delhi கார் வெடிப்பு சம்பவத்தில் தேசிய புலனாய்வு முகமை, புலனாய்வுத்துறை, அமலாக்கத்துறை உள்ளிட்ட பல்வேறு விசாரணை அமைப்புகள் நாடு முழுவதும் சல்லடை போட்டு குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றி வருகின்றன. இந்த சூழலில் கார் வெடிப்பு வழக்கில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் ஃபரிதாபாத்தில் உள்ள அல்ஃபலா அறக்கட்டளை பல்கலைக்கழக நிறுவனங்கள் தொடர்புடைய இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடத்தியது. அப்போது அல்ஃபலா குழுமத்தின் தலைவர் ஜாவத் அகமது சித்திக்கின் அறக்கட்டளையால் நடத்தப்படும் கல்வி நிறுவனங்களில் கணக்கில் வராத நானூற்று பதினைந்து கோடி ரூபாய் கண்டுபிடிக்கப்பட்டது. ஜாவத் அகமது சித்திக் வளைகுடா நாடுகளுக்கு தப்பி சென்று குடியேற திட்டமிட்டிருந்ததும் விசாரணையில் அம்பலமானது. சித்திக் மீது பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறை அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியது. அப்போது இரண்டாயிரத்து பதினெட்டு பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டிற்கு இடைப்பட்ட காலத்தில் அல்ஃபலா பல்கலைக்கழகம் கல்வி தொடர்பான ரசீதுகளில் நானூற்று பதினைந்து கோடியே பத்து லட்சம் ரூபாயை சுருட்டியிருப்பதாக அமலாக்கத்துறை கூறியது. மோசடி, ஏமாற்றுதல், ஜோடிக்கப்பட்ட ஆவணங்களை பயன்படுத்தி பெற்றோர்கள் மாணவர்களை ஏமாற்றி நேரடியாக பணம் பெற்றதும் அதனை தனிப்பட்ட காரணங்களுக்காக பயன்படுத்தியதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சித்திக்கின் பண பரிமாற்றங்கள் குறித்து நீதிபதியிடம் தெரிவித்த அமலாக்கத்துறை அவருக்கு ஏராளமான நிதி ஆதாரங்கள் உள்ளதாகவும் அவரது பெற்றோர் வளைகுடாவில் இருப்பதும் நிதி உதவி பெற ஒரு காரணம் என்றும் தெரிவித்தது. அனைத்தையும் கேட்ட நீதிமன்றம் சித்திக்கை டிசம்பர் ஒன்றாம் தேதி நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். சித்திக்கின் ஏராளமான வங்கிக் கணக்குகளில் பெறப்பட்ட நிதி ஆதாரங்களுக்கான முழு தடயங்கள் இன்னும் கண்டறியப்படாத நிலையில் விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அல்ஃபலா கல்விக் குழுமம் மோசடியாக பெற்ற பணம் தீவிரவாத செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்டதா என்ற கோணத்திலும் விசாரணை விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே அல்ஃபலா பல்கலைக்கழகம் ஒரு அரசு தனியார் பல்கலைக்கழகம் என்ற வகையில் பிரிவு டூ எஃப் இன் கீழ் மட்டுமே சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் பிரிவு டுவெல் பி இன் கீழ் விண்ணப்பிக்காத நிலையில் மானியங்களை பெற தகுதியற்றது என்றும் யுஜிசி தெளிவுபடுத்தியுள்ளது.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல். அதிரடியான கேள்விகள்,
Your statements are misinterpreted and misquoted.
அசர வைக்கும் பதில்கள்.
I wonder whether they do they really love Tamil? Our Honorable Chief Minister has established two chairs in his father's name. I have great regard for Kalaignar, but no chair for Mahakavi Bharati.
The Chief Minister claimed that you had uh, insulted the Tamil Thai Vaazhthu.
I can sing Tamil Thai Vardu much better than many of the guys who talk about Tamil. Anti-Tamil. <laughs> Anti.
நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.